திருப்பாவையின் 10ஆம் பாசுரத்தில் ஆண்டாள் அவர்கள் இன்னும் துயில் எழும்பாத தன் தோழியை கும்பகர்ணனுக்கு ஒப்பிட்டு கும்பகர்ணனே உன்னிடம் தோற்றுவிடுவார் போலிருக்கிறது என்று நகைச்சுவையாக பேசுவது போல் அமைந்துள்ளது. இப்பொழுது பாசுரத்தை நோற்றுச் சுவர்க்கம் புரிகின்ற அம்மனாய் மாற்றமும் தராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திறவேலோர் எம்பாவாய். இதன் விளக்கம், முற்பிறவியில் எம்பெருமான் நாராயணனை எண்ணி நோன்பிருந்ததன் பயனாக இந்த பிறவியில் ஸ்வர்க்கம் போல் சுகத்தை அனுபவிக்கின்ற பெண்ணே, நீ கதவை திறக்காவிட்டாலும் பரவாயில்லை, பேசக்கூட மாட்டாயா? நறுமணம் மிக்க துளசியை அணிந்த நாராயணனை நாம் போற்றி பாடி நோன்பிருந்தால் அந்த நோன்பிற்கான பலனை உடனே நமக்கு கொடுப்பான். முன்னொரு காலத்தில் கும்பகர்ணன் என்றொருவர் இருந்தார். இந்த உலகத்திலேயே தூக்கத்திற்கு அவரைத்தான் உதாரணமாக சொல்வார்கள். இப்பொழுது நீ அந்த கும்பகர்ணனையுமே மிஞ்சிவிட்டாய். சோம்பல் திலகமே, தூக்கத்தில் கும்பகர்ணனே உன்னிடம் தோற்றுவிடுவார் போலிருக்கிறது. அழகிய அணிகலன்களை அணிந்த பெண்ணே, விரைந்து எழுந்து கதவை திறப்பாயாக என்பதாகும். ஆண்டாள் அவர்கள் துயில் எழும்பாத தன் தோழியை முதலில் சாதாரணமாக எழுப்பினார். பின் அறிவில்லாதவளே என்று திட்டியும் எழுப்பினார். அதன் பின் தன் அத்தையிடம் சொல்லி எழுப்பச் சொன்னார். ஆனால் இந்த பாடலில் சோம்பல் திலகமே என்று நகைச்சுவையாக கூறி எழுப்புவது போல் அமைக்கப்பட்டுள்ளது.